இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோக்குள்ளே வர்றீங்க, நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா money savings, gold savings video upload பண்ணியிருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அடகு நகையை பற்றின ஒரு வீடியோ தான். ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து இன்றைக்கி Bank போக வேண்டியது இருந்துச்சு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய நகையை வந்து வட்டியை கட்டி மாற்றி வைக்கிற வேலை இருந்துச்சு. ஸோ அதுக்காக நான் போக வேண்டியது இருந்துச்சு. அப்போது பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஜூன் 15ஆம் தேதி போன வருஷம் நான் வச்சுருந்தேன். இந்த வருஷம் ஜூன் 14 வந்து நான் திருப்ப வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்ம வந்து ஏற்கனவே இந்த அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கேசிசி கோல்டு அப்படின்றது இருக்கும். இது என்ன அப்படின்னா, இந்த நமக்கு விவசாய கடன் இருக்கும் இல்லையா, அது போல் வந்து இது வந்து மீனவர்களுக்கான ஒரு அடகு நகைக்கு கொடுக்குறது. இதுக்கு வந்து நம்ம உதயங்கிற கார்டு வந்து நாங்கள் வந்து மீனவரோட நலவாரி அட்டை அப்படின்றதெல்லாம் கொடுத்துட்டு வந்து ஈடு வைப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 2 லட்ச ரூபாய்க்கு உள்ள நகைக்கு அந்த அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2 லட்ச ரூபாய்க்குள்ளே வைக்கலாம் அப்படின்றது நான் போன வருஷம் வச்சுருந்தோம். அப்போ வந்து இந்த வருஷம் சரி நாள் இருக்குது. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நான் லாஸ்ட் டைம் போட்டிருந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஆர்பிஐ ரூல்ஸ் மாறினதுக்கு அப்புறம் தான் நான் வந்து அதுக்கு முன்னாடி நான் போயிருந்தேன், மொத்த பணத்தை வந்து கெட்டி மாற்றி வைக்கிறமான்னு இருந்துச்சு. அப்போது இந்த வாட்டி என்ன நினச்சேன்னா, அதே போல் தேவை கிடையாது, இந்த வாட்டி வந்து ஆர்பிஐ ரூல்ஸில் வந்து நிறையா வந்து அந்த ரூல்ஸையெல்லாம் பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்ற வீடியோ நம்ம சேனலில் கூட அப்லோட் பண்ணியிருந்திருப்போம். அப்போ நாள் வட்டிக்கு நமக்கு காசு வந்து வாங்க வராது, நம்ம வட்டி மட்டும் எவ்வளோன்னு கேட்டுட்டு வருவோம் அப்படின்றத கேட்குறதுக்காகத்தான். ஏன்னா நமக்கு டைம் இருந்தனால அதை மட்டும் கேட்டுட்டு வருவோம், அப்போ தான் நம்ம வட்டி காசு கொண்டு போய் மாற்றி வைக்கலாம் அப்படின்றதுக்காக நான் Bank போயிருந்தேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு தலையிலேயே இடி விழுந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா போனப்பயே சொல்லிட்டாங்க, இல்லை இப்போ வந்து நகையெல்லாம் வந்து மொத்த காசை கொட்டி தான் நீங்கள் மாற்றி வைக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன மாதிரி நினச்சிட்டு நிறையா பேர் வந்திருந்தாங்க. அப்போ நானுமே கேட்டேன், என்ன இப்படி ரூல்ஸ்லாம் மாறி இருக்குன்னு சொன்னாங்க, மறுபடியும் நீங்கள் அதையே சொல்கிறீ அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அதெல்லாம் இன்னும் பேங்க்கில் வந்து ஆக்டிவ் ஆகலை, எங்களுக்கு இன்னும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதோடய ரொம்ப மனசுக்கு சங்கட்டமாயிட்டு. அப்புறம் நான் கேட்டேன், எனக்கு நெக்ஸ்ட்டு மந்த் வர டைம் இருக்குது சார், அப்போ அதுக்குள்ளே வந்து வந்துருமா அப்படின்றது கேட்டேன். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுமா, பணத்தை கொண்டு வாங்கம்மா மொத்தமாக அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுவுமே எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கேசிசி கோல்டு போன வாட்டி வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து அந்த கார்டு மட்டும் கேட்டிருந்தாங்க. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா வருமான சான்றிதழ் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம நகையை நம்மளே கஷ்டத்துக்கு போய் ஈடு வைக்கிறோம். இதில் வருமான சான்றிதழ், சாதி சான்றிதழ் இதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்போனா தான் ரிட்டர்ன் பண்ணி இந்த வட்டிலேயே வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 7 பவனை வந்து பார்த்திங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு நான் வச்சுருந்தேன். இது என்னோடய தாலி. இப்போ என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நகைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 பவன் நகைக்கே பார்த்தீங்கன்னா நேற்று 2,96,000 ரூபா கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போது நகை ரேட் வந்து நமக்கு கூடியிருக்கிறனால 2,90,000 ரூபா 5 பவனுக்கே கொடுத்துருந்தாங்க. அப்போது நான் என்ன நினச்சேன்னா, வேறு நகையில் ஏதாச்சும் நம்ம வந்து கூட வச்சுட்டு நம்ம வந்து, ஏன்னா இந்த மந்த்து வந்து எனக்கு திருப்பி வைக்க வேண்டியது நிறையா இருக்குது. ஸோ ஆகஸ்ட் இதில் உள்ளது. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, வட்டி காசு பார்த்துட்டு இதுகளில் எதுலையாச்சும் கூட வச்சுட்டு வந்து நம்ம வந்து தாலியை திருப்பிக்கிடலாம். கடன் ஒரே அளவாக இருந்தாலுமே ஒரு 7 பவன் பொருள் நம்ம கைக்கு இருக்கும், நம்ம கழுத்தில் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிருந்தேன். அதுக்காகத்தான் போயிருந்தேன். ஆனால் அவங்க வந்து மொத்த பணத்தையும் தான் கட்டி திருப்பணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு. ஆனால் நம்ம கமெண்ட்ஸில் கூட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த வாரம் பேங்கில் என்கிட்ட மொத்த பணத்தையும் கேட்டாங்க சிஸ்டர்னு. நான் கூட வந்து அப்போது என்னன்னு தெரிலையே அப்படின்ற மாதிரி நினச்சேன். இப்போது வந்து கன்ஃபார்ம் ஆயிட்டு. இதுக்கடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இன்னொரு டவுட் என்ன இருக்குன்னா, கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு ரிப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நான் இதை வந்து அடிக்கடி கவனிச்சிருக்கேன். இப்போது இது வந்து பாருங்களேன், ஜூன் 15 நம்ம வச்சுருக்கோம். இதுக்கு டைம் வந்து ஜூலை 14 வந்து நம்மள்ட்ட டைம் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஜூன் 15, ஜூலை 14 திருப்பி வைக்கிற டேட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது இந்த இயர் நான் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 16 வச்சுருக்கோம். ஆனால் ஜூன் 15 திருப்ப சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இயர் ஜூன் 15. அது போல் பார்த்திங்கன்னா இது வந்து மார்ச் 6 வச்சுருக்கோம், மார்ச் 5 திருப்பணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல. எல்லாத்துலேயுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம மே 12 வச்சுருக்கோம், மே 11 என்றைக்கு வைக்கிறோமோ அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து நமக்கு திருப்பி வைக்கிற டேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஜூன் 15ஆம் தேதி நம்ம வைக்கிற நகைக்கு மட்டும் ஜூலை வந்து டைம் வந்து அது போகுது. அது என்ன கான்செப்ட்னு எனக்கு தெரியலை. ஆனால் ஒரு நாள் மிஸ் ஆகி ஜூன் 15 16 வச்சுட்டோம் அப்படின்னா அதே ஜூன் 14 நம்மளை வந்து வட்டியை கட்டி திருப்பி வைக்கிற நாள் வந்துடுது. இது எனக்கு பார்த்தேன்னா இந்த ரெண்டு அட்டையிலையுமே நான் பார்க்கும்போது 1 இயராக நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், இது என்னன்னு தெரியலையே இந்த கான்செப்ட் அப்படின்றது. கண்டிப்பாக உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஜூலை 14 திருப்பி வைக்கணும். ஜூலை 13ஆம் தேதி போய் நான் இப்போது இந்த நகையை வந்து திருப்பும்போது இது வந்து நமக்கு இந்த கடனில் தானே, கம்மியான வட்டி கடனில் தானே இருக்குது. அப்போ வட்டி இதுக்கு 20 ரூபா வந்துச்சு அப்படின்னா எனக்கு கிட்டத்தட்ட 6000 ரூபா எனக்கு ஏறும். ஏன்னா போன வாட்டி பார்த்திங்கன்னா எனக்கு 18,000 ரூபா வட்டி வந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபா மானியம் ஏறுச்சு. இந்த வாட்டி எவ்வளோ ஏறுது அப்படின்றத கண்டிப்பாக நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். அதுபோல் பார்த்திங்க அப்படின்னா இப்போ என்கிட்ட நகைக்கு கூட காசு கிடைக்கிறனால இப்போ என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை, வட்டிக்கு மட்டும்தான் நான் காசு பார்க்கணும். ஆனால் நான் என்ன பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னா கூட இருக்கிற நகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ 2 பவனுக்கு இப்போ பார்த்திங்கன்னா நான் 63 ரூபா. இப்போ இது பாருங்களேன், கால் பவன் 1.25 பவன் இருக்குது. 1.25 பவன் 63 ரூபாய்க்கு நான் வச்சுருக்கேன் அப்படின்னா இப்போது இதில் வர்ற எக்ஸ்ட்ரா காசை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்து இந்த தாலியை வந்து திருப்பலாமா அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து என்னோடய பெண்டனோட அட்டை. இது வந்து 5 பவனுக்கானது. 5 பவனுக்கு நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,53,000 ரூபா வாங்கியிருக்கேன். இப்போ இந்த 1,53,000 ரூபாயை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வட்டியை கட்டி மாற்றி கூட வச்சுட்டு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்துட்டு மற்ற நகையிலையும் எதில் கூட கிடைக்குன்னு பார்த்துட்டு இந்த என்னோடய தாலி கொடியை நான் திருப்பிக்கலாம், 7 பவன் தாலி கொடியை நம்ம திருப்பிக்கலாம் அப்படின்றத நான் நினச்சிருக்கேன். இது உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு முட்டாள்தனமான ஐடியாவாக இருக்கலாம். பட் நான் என்ன நினைக்கேன் அப்படின்னா கடன் எனக்கு வந்து நகை கடன் இப்போ 8 லட்சமாக இருக்குது, 10 லட்சமாக இருக்குனாலும் இப்போ நான் கூட வேறு நகையில் தான் வைக்க போகிறேன். எக்ஸ்ட்ரா நான் வைக்க போகிறதில்ல. எக்ஸ்ட்ரா அதில் வந்து வேறு நகையில் கூட வச்சு ஒரு பொருளை நான் திருப்ப போகிறேன். கடன் அதே தான், பட் நகை வந்து என் கையில் இருக்கும். அதுக்காகத்தான் இதுக்கு எதுக்கு கூட வைக்கணும், இந்த அப்படி பொருள் திருப்பணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு அது அவசியம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து 7 பவன் தாலி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு நல்லது கெட்டதுக்கு போட்டுட்டு போகிறதுக்காக இருக்கட்டும், இல்லை எனக்கு திருப்பி ஏதாட்டும் ஒரு அவசரமாக இருக்கட்டும். ஆனால் சீரியஸாக நான் ஈடு வைக்கக்கூடாது இனிமே, ஏன்னா இவ்வளோ இருக்குது நம்மள்ட்ட, இதையே திருப்பணும், மேற்கொண்டு மேற்கொண்டு தொழிலுக்கே நம்ம ஈடு வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றத நான் நினச்சி ரொம்ப கவலைப்படுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த வாட்டி திருப்புறதோடு நான் ஈடு வைக்கக்கூடாது அப்படின்றத நான் நினச்சிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் வீடு கட்டுனதுலேருந்து என்னோடய தாலி கொடி வந்து 2 இயர்ஸ் ஆக போகுது.
வீடு கட்டி 2 இயர்ஸாக பார்த்திங்கன்னா அந்த தாலிக்கொடி அடகுல கிடக்குது. ஸோ எனக்கு அது வந்து ரொம்ப மன உளைச்சலாக இருக்கிறனால கண்டிப்பாக நான் திருப்பிடுவோம் அப்படின்றத நான் நினச்சிருக்கேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் நிறையா வியூஸ் போகுது, பட் வந்து சப்ஸ்கிரைப் இன்க்ரீஸ் ஆகவே மாட்டேங்குது. கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் காய்ஸ்.